இப்போ நீங்கள் தூரத்தில் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க, ஒரு மலைக்கோயில். அந்த மலைக்கோயிலுக்கு பேர் வந்து யாதகிரி குட்டா. இந்த மலைக்கோயிலை தான் தெலுங்கானாவுடைய புதிய திருப்பதி அப்படின்னு சொல்றாங்க. ஆந்திராவை ரெண்டா பிரிச்ச பிறகு தெலுங்கானால கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கோவில். இந்த வீடியோவில் இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு போக போறது இல்லை. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு விசித்திரமான இடத்த பார்க்க போறோம். ஒரு மாயாஜால உலகத்துக்கு நம்ம போக போறோம். இந்த இடத்தோட பேர் வந்து சுரேந்திரபுரி. அந்த யாதகிரி குட்டா கோயிலுக்கு போற வழியில ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இந்த இடம் வந்துருங்க. இது என்ன இடம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்தியாவிலேயே முதல் முறையா புராண கதைகளை பிரம்மாண்டமான சிலைகள் மூலமா நமக்கு எடுத்துக்காட்டுற ஒரு தீம் பார்க் அப்படின்னே சொல்லலாம் இதை. இந்த இடத்துல பிரம்மாண்டமான கடவுள் சிலைகள் மட்டும் இல்லாம புராண கதைகள்ல வர பூதங்கள், அந்த பூதத்துடைய வாய்க்குள்ள நம்ம பூந்து போற மாதிரி, அதுக்கப்புறம் பெரிய பெரிய விலங்குகள், அந்த விலங்குகளுடைய வாய்க்குள்ளே நம்ம பூந்து போற மாதிரி இருக்கும். இந்த இடத்த சுத்தி பார்த்தது எனக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அதே மாதிரி நீங்க குரூப்பா போனீங்கன்னா செம ஜாலியா இருக்கும். குழந்தைங்களாம் வந்தாங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம உள்ள வந்தவொடனே முதல்ல பார்க்கறது ஒரு பிரம்மாண்டமான பஞ்சமுக ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயர் சிலைக்கு அப்படியே பின்னாடி பக்கம் பார்த்தோம்னா பெரிய பஞ்சமுக சிவபெருமான் இருக்கிற மாதிரி செஞ்சிருக்காங்க. உள்ள நம்ம வந்தவொடனே ஒரு பிரம்மாண்டமான விஷயத்தை பார்க்குற மாதிரி இருக்கு. இதுக்கு அடுத்ததான் நம்ம டிக்கெட் எடுத்துட்டு உள்ள போக வேண்டியதான். உள்ள போற வழி எப்படி இருக்கு பாருங்க. ஏதோ ஒரு மாயாஜால படத்துல பார்க்குற இடம் மாதிரி இருக்கு. இந்த விட்லாச்சாரியார் படத்தெல்லாம் பார்ப்போம் பாருங்க, பெரிய சிங்க வாய்க்குள்ள போற மாதிரி. ரெண்டு பக்கமும் தந்தம், நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்க வாய். இதுக்குள்ள தான் நம்ம போகணும். இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். இந்த பக்கம் வந்து பிரம்மாண்டமான கலர்ஃபுல்லான அம்மனுடைய சிலை இருக்கு. இந்த மாதிரி நிறைய சிலைகள் உள்ள இருக்குங்க. பார்க்கவே வந்து நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இதோடைய கலர் அந்த மாதிரி. இப்போ நம்ம இந்த சிங்க வாய்க்குள்ள போறோம். பல்லுலாம் பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு. சரி, இந்த இடத்த சுத்தி பார்க்கறதுக்கு டிக்கெட் விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா, பெரியவங்களுக்கு 350 ரூபா, குழந்தைங்களுக்கு அதாவது 10 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து 300 ரூபா டிக்கெட்டும் வாங்குறாங்க. நம்ம உள்ள வந்தவொடனே பார்க்குற ஒரு கலர்ஃபுல்லான இடம். பின்னாடி பக்கம் நிறைய கோவில்கள், அப்புறம் நடுவில் தண்ணி. அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஒரு படகு. அந்த படகுல முனிவர்கள் விலங்குகள்லாம் போற மாதிரி ரொம்ப அழகா சிலையை வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. இது வந்து மனுச்சரித்ரா அப்படின்ற ஒரு புராண கதையை சொல்ற சிலைகள். அதாவது உலகம் அழியிறப்ப இந்த விலங்குகளெல்லாம் காப்பாற்றிக்கிட்டு முனிவர் வந்து இந்த படகுல போற மாதிரி. இந்த இடத்தோட பேக்ரவுண்டை பாருங்களேன், எவ்வளோ கோபுரங்கள். அந்த கோபுரங்கள்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கிறது பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. இன்னும் போக போக நிறைய விஷயங்கள் இருக்கு. இங்க ஒரு தனி படகுல 2 பேர் இருக்கிற மாதிரி, நடுவில் ஒரு குழந்தை இருக்கு. இது வந்து உங்களுக்கு தெரியும், யானையை வந்து யானை காலை வந்து முதல்ல கடிக்கிற மாதிரி ஒரு புராண கதை. அடுத்ததா ஒரு பெரிய கல் மரம், காங்கிரீட் மரம் அப்படின்னு சொல்லலாம். மேலே வந்து கிருஷ்ணர் உட்கார்ந்துருக்காரு. கீழே வந்து கோபியர்கள்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஆடைகளை வந்து கிருஷ்ணர் வந்து எடுத்துட்டு மரத்துக்கு மேலே போயிடுறாரு. அந்த புராண கதையை சொல்ற ஒரு இடம் இது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற இடம் இந்த இடம். இந்த இடத்த பாருங்களேன், ரெண்டு பக்கமும் கலர்ஃபுல்லான கோவில் கோபுரங்கள். இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் இருக்கிற புகழ்பெற்ற கோவில்கள் எப்படி இருக்கும், அந்த கோவில் கருவறையில் இருக்கிற கடவுள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இங்கே வந்து அதை செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த லாஸ்ட்ல பாருங்களேன், ஒரு பச்சை கலர் பூதம் வாயை திறந்துட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ளேயும் போக போகிறோம். இது எப்படி செஞ்சிருக்காங்கன்னா, பத்மாவதி தாயார் திருச்சானூர் கோவில், அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து வராக நரசிம்மர் கோவில், அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து காளஹஸ்தி கோயிலுங்க. இந்த மாதிரி தான் எல்லா கோவிலும் எப்படி இருக்கும், அந்த கோவிலில் இருக்கிற கடவுள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இங்கே செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த இடத்துல 100க்கும் மேற்பட்ட கோபுரங்களை கட்டியிருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம்னா வீடியோ ரொம்ப பெருசாயிடும். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்து ரசிங்க. இப்போ நம்ம அடுத்த இடத்த பார்ப்போம்.
இடத்த பார்த்துட்டு நம்ம இப்போ சரியான ஒரு சூப்பரான இடத்துக்கு போக போகிறோம். இது வந்து யமலோகமாங்க. நம்ம வந்து இப்போ யமலோகத்துக்குள்ளே போக போகிறோம். யமன் வந்து என்னெல்லாம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு.
இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், யமலோகம். இது ஒன்று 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 அப்படியே முழுங்குற மாதிரி அந்த உணவுச் சங்கிலியே இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் வந்து முதலையெல்லாம் இருக்குது. நம்ம அந்த முதல வாய் வழியாக வெளியே வருவோம். இந்த யமலோகத்தை பார்த்துட்டு முதல வாய் வழியாக வெளியே வருவோம். இப்போ நம்ம யமலோகத்துக்குள்ளே போகிறோம். ஆஹா, பார்த்தாவே பயங்கரமாக இருக்குங்க அந்த வாயோட பெரிய வாய். யம தர்ம ராஜா. உள்ள சவுண்ட் எஃபெக்ட்லாம் பயங்கரமாக கேட்டுட்ருக்கு. அது என்னன்னு தெரியல, உள்ளே போனால் தான் தெரியும் சவுண்ட் எப்படி உள்ளே கேட்குறது. கச்சக் கச்சக்னு உள்ள சவுண்ட் கேட்குது. இவங்க வந்து கூப்பிட்டு வராங்க பாருங்கள். நம்ம மனுஷங்க இறந்தவுடனே யமதர்ம ராஜா கிட்ட கூட்டிகிட்டு வராங்க. இவர் வந்து வாயில் காவலர். இப்போ நம்ம இந்த வாய்க்குள்ளே போக போகிறோம். நம்ம இதுக்குள்ளே போக போகிறோம். பல்லெல்லாம் பயங்கரமாக இருக்குங்க, அவ்வளோ பெரிய பல்லு.
இந்த யமலோகத்துக்குள்ள பார்க்கவே ரொம்ப கொடூரமான காட்சிகள்லாம் இருக்கு. யமலோகத்தில் கொடுக்கப்படுற கொடூரமான தண்டனைகளை இங்கே சிலையா செஞ்சு வச்சிருக்காங்க. மாடை கொடுமைப்படுத்தினா என்ன தண்டனை, கள்ளக்காதல் பண்ணா என்ன தண்டனை, அதுக்கப்புறம் ஆடு வெட்டினா மாடு வெட்டினா அப்படின்னு நிறைய தண்டனைகள் பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருக்கு. இதெல்லாம் இந்த வீடியோவில் போட்டால் இந்த வீடியோக்கே ஏதாவது ப்ராப்ளம் வரும். அதனால இந்த யமலோகத்தை நான் தனி ஒரு வீடியோவா நம்ம சேனல்ல போடுறேன். இந்த யமலோகத்தில் என்னெல்லாம் தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோவை பாருங்க. இப்போ நம்ம யமலோகத்தை விட்டு வெளியே வந்துட்டோம். யமலோகத்துக்கு போனால் யாரும் திரும்பி வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம யமலோகத்துக்குள்ள போயிட்டு இந்த முதல வாய் வழியா வெளியே வந்துட்டோம். அடுத்ததா நேராக போனால் ஒரு பெரிய பூதம் வாயை திறக்குது. பின்னாடி ஒரு பெரிய அம்மன் சிலை இருக்கு. ஆனால் இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கட்டு போகுதுங்க. இது வந்து கைலாய மலைக்கு போற படிக்கட்டு. இதுக்கு மேலே ஏறுறப்ப வெளியே வந்து செப்பலெல்லாம் கழட்டிட்டு போகணும் அப்படின்னு ஒரு போர்டு வச்சிருந்தாங்க. ஸோ நம்ம செப்பல் ஷூவெல்லாம் கழட்டிட்டு இப்போ நம்ம உள்ளே போகிறோம். இங்கே என்ன இருக்குன்னா தண்ணி இருக்கு.
தண்ணி இருக்குங்க, கீழே ஃபுல்லாக தண்ணி. இந்த தண்ணியில் தான் நம்ம நடந்து போகணுமா. நம்ம அதில் அப்படியே நடந்து போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுதான் கைலாயமாங்க. வெயிலுக்கு உண்மையாகவே இந்த தண்ணியில் நடந்து வந்தது நல்லா தான் இருக்குது. இதுதான் கைலாய மலையாம். இங்கே எல்லாரும் இருக்காங்க பாருங்கள். சிவன், விநாயகர், முருகர், இன்னும் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாருமே இருக்காங்க.
ராவணன் இங்கே இருக்காரு பாருங்க கீழே. இந்த இடத்த அப்படியே நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்த்தா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அங்கே இருக்கிற அம்மன் சிலை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம அதையும் போய் பார்க்க போகிறோம். இது அப்படியே பார்க்குறதுக்கு ஒரு கோவில் நகரம் மாதிரி இருக்குங்க. அந்த காலத்தில் ராஜா காலத்தில் கோவில் நகரம் இருக்குமே, அந்த மாதிரி ஒரு கோவில் நகரம் மாதிரி இருக்குது. கைலாய மலை இதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா இதுக்குள்ளே ஒரு குகை மாதிரி போகுது. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த இடத்துல வந்து ஒரு லிங்கம் இருக்குங்க. சிவலிங்கம் வெள்ளை கலரில் இருக்கு. அப்போ இது வந்து பனிலிங்கம். இது கைலாயம் இல்லை, பனிலிங்கம் இதுதான் போல இருக்குது. நம்ம பனிலிங்கத்தை பார்த்தாச்சு. அடுத்ததாக இப்போ நம்ம கீழே இறங்கி போய் அந்த பூதத்துக்குள்ளே போவோம். படி வழியாக இறங்கி அப்படியே வெளியே போயிடுவோம் அப்படின்னு பார்த்தா போகிற வழியிலும் பார்த்தீங்கன்னா நிறைய புராண கதை சிலைகளை வச்சிருக்காங்க. படியிலிருந்து இறங்கி வந்தோம்னா இந்த இடத்துல சிவபெருமானும் சிவபெருமானோட சுடுகாட்டில் இருக்கிற பேய்கள் மாதிரி வித்தியாசமான நிறைய உருவங்கள்லாம் இங்கே இருக்குது. இங்கே இருக்கிற சிலையை பாருங்க, எலும்பு குண்டு வேற இருக்குங்க. நடுவில் ஒன்று ஒரு பெரிய எலும்பு குண்டே நின்றுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாருங்க, இவங்கெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்காங்க. அது இல்லாமல் ஒத்த கண்ணை ஒருத்தர் இருக்கான். இது பாருங்க, ஒரு கண்ணு, பின்னாடி இருக்கிறவங்க மண்டை ஃபுல்லாக கண்ணாக இருக்குது. அதுக்கப்புறம் பின்னாடி ஏலியன் மாதிரி ஒன்று நிற்கிது, 2-3 நிற்கிது. இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம வெளியே வந்துட்டோங்க. இப்போ நம்ம அந்த பச்சை கலர் பூதம் தூரத்தில் தெரியுது பாருங்க, அது வாய்க்குள்ளே தான் போக போகிறோம். இந்த பச்சை கலர் பூதத்துடைய நாக்கு பாருங்க வெளியே வரையும் நீட்டிகிட்டு இருக்கு. இதுக்குள்ளே இப்போ நம்ம போவோம். பார்க்கவே படு பயங்கரமாக இருக்குங்க. சின்ன பசங்களாம் வந்தால் உண்மையாகவே செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. எனக்கு முன்னாடி ஒரு குரூப் போச்சு, நிறைய பசங்களாம் ஒரே கற்று கற்றுன்னு கத்திட்டு இந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போனாங்க. ஃபேமிலியோடய நிறைய பேர் வந்திருந்தாங்க. உண்மையான வாய்க்குள்ளே போனால் எப்படி சிவப்பாக இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு 50% தான் இந்த இடத்த பார்க்க போகிறோம் வீடியோவில். ஏன்னா நிறைய சின்ன சின்ன சிலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் பெருசாக காட்டல. முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான இருக்கிறத மட்டும் தான் நான் காட்டிகிட்டு இருக்கேன். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக 1 மணி நேரம்லேருந்து ஒரு 2 மணி நேரம் கூட ஆகும் இதெல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம இந்த இடத்துல பார்க்குறது வந்து இதுவும் வந்து ஒரு இமயமலைக்கு மேலே சிவபெருமான் அப்படியே நிற்கிற மாதிரி ஸ்டைலாக நிற்கிற மாதிரி ஒரு சிற்பத்தை சிலையை செஞ்சு வச்சுருக்காங்க. சூப்பராகவே இருக்குது. இதுக்கு பக்கத்தில் பாருங்கள் பெரிய பாம்புங்க. இந்த பாம்பு வாய்க்குள்ளே இப்போ நம்ம அடுத்ததாக உள்ளே போக போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து முதல வாய், பூதம் வாய், அதுக்குள்ளெல்லாம் போயிட்டு சிங்கம் வாய் அதுக்குள்ளெல்லாம் போயிட்டு இப்போ இந்த பாம்பு வாய்க்குள்ளே நம்ம போக போகிறோம்.
ஒரு பாம்பு வாய்க்குள்ளே போனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. அந்த பல்லு, விஷப்பல்லு.
இந்த சுரேந்திரபுரி மொத்தம் 17 ஏக்கரில் கட்டியிருக்காங்க. 2003 வந்து இதை வந்து திறந்துட்டாங்களாங்க. அப்பயே வந்து மக்களுடைய பார்வைக்கு திறந்து விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய கட்டுமானங்கள்லாம் கட்டி இப்போ ரொம்ப பெருசாக்கியிருக்காங்க. இந்தியாவுடைய மெத்லாஜிக்கல் மியூசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய புராண அருங்காட்சியகம். நம்ம இந்தியாவுடைய இந்து மதத்தில் இருக்கிற எல்லா புராண காட்சிகளும் இந்த இடத்துல வந்து ரொம்ப அழகாக சிலையாக செஞ்சுருக்காங்க. இந்த இடத்த ஒரு தீம் பார்க் மாதிரி சுற்றி பார்க்கறது சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன டிக்கெட் விலை தான் வந்து 350 ரூபா, கொஞ்சம் அதிகமாக தெரியுது. ஆனால் இந்த இடத்த சுற்றி பார்த்து முடிக்கிறப்ப இது வந்து ஒர்த் அப்படின்னு தான் தோணுது. ஒரு பெரிய பாம்பு வாய்க்குள்ளே பூந்து இந்த பக்கம் வந்து பார்த்தா இங்கே வந்து கிருஷ்ணர் வந்து பூதங்களெல்லாம் அடக்கிற சிலைகளை செஞ்சு வச்சிருக்காங்க. சக்கர பூதம், அதுக்கப்புறம் இங்கே இதெல்லாம் வந்து அந்த இதில் வரும், கிருஷ்ணர் இதில் வரும். இந்த இடத்துல கிருஷ்ணர் பூதத்தை அடக்கிற காட்சிகளெல்லாம் பார்த்துட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். வெளியே வந்த பிறகு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து பெரிய கொக்கு, கொக்கா நாராயண் தெரியல, அது வாய்க்குள்ளே போக போகிறோம். இந்த இடத்துல இருக்கிறது ஒரு பெரிய ராட்சத கொக்கு. நான் கூட பின்னாடி இருந்து பார்க்குறப்ப ஒரு பெரிய மீன் தான் படுத்திருக்கோம் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் ஒரு பெரிய ராட்சத கொக்கு. இந்த ராட்சத கொக்குக்குள்ளே கூட நம்ம போக போகிறோம். இந்த இடத்த பாருங்களேன், எப்படி ஒரு கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. எதிரே தெரிகிற சிலையை பாருங்க, பிரம்மாண்டமான மகிஷாசுர மர்தினி அந்த சிலை தெரியுது. இந்த பக்கம் கொக்கை வந்து கிருஷ்ணர் வந்து கொல்றாரு. அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய கொக்கு படுத்திருக்குங்க. இந்த கொக்கு வாய்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மகிஷாசுர மர்தினியை நம்ம பார்த்துருவோம். இந்த சிலையை பார்க்குறப்பவே நம்மளை அப்படியே கவர்ந்து இழுக்குது. 12 கைகளோட பிரம்மாண்டமாக கலர்ஃபுல்லாக கீழே வந்து சிம்ம வாகனம், அதுக்கப்புறம் அரக்கனை வந்து வதம் செய்கிற மாதிரி திரிசூலத்தில், அதுக்கு கீழே எரும மாடு ஒன்று படுத்துருக்குங்க. அது கூட கழுத்து வெட்டின மாதிரி இருக்குது. பேக்ரவுண்டோட சேர்த்து பார்க்கவே இது வந்து கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சிலையை இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொக்கு வாய்க்குள்ளே போவோம். கீழே எரும மாடு பாருங்க, அப்படியே கழுத்து கட்டான மாதிரி இருக்குது, வெளியே நாக்கெல்லாம் நீட்டிட்டு இருக்கு. சிங்கத்தோட கால் வந்து அந்த தலையை பிடிச்சிட்டு இருக்கு. அப்படியே நம்ம மேலே பார்த்தோன்னா மகிஷாசுர மர்த்தினி ரொம்பவே தத்ரூபமாக பிரம்மாண்டமாக இந்த சிலையை வந்து செஞ்சிருக்காங்க. அடுத்ததாக நம்ம இந்த பிரம்மாண்டமான கொக்கோட வாய்க்குள்ளே போக போகிறோம். ரொம்பவே பெருசாக இருக்குது. இந்த கொக்கு வாய்க்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியல, உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ உள்ளே போய் பார்ப்போம். இந்த இடத்துல எல்லாமே பிரம்மாண்டம் தான். கொக்கோட வாய் பாருங்க எவ்வளோ பெருசுக்கு இருக்குது. இப்போ நம்ம இதுக்குள்ளே போவோம். சின்ன பசங்களாம் வந்தால் உண்மையாகவே ஜாலியாக தான் இருக்கும்.
இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சம் ஆள்லாம் வராங்க. நான் வந்து 11 மணிக்கு வந்தேன். இப்போ 12 மணி ஆகுது. சரியான வெயில். இந்த இடத்த நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு 2 மணி நேரம் தேவைப்படும் போல இருக்குது. பொறுமையாக அப்படியே ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டே சுற்றி பார்த்தோன்னா கண்டிப்பாக 2 மணி நேரம் ஆகும். இப்போ எனக்கு 1 மணி நேரம் ஆயிடுச்சு.
ராட்சச கொக்கோட வாய்க்குள்ளே இப்படி தான் இருக்குது. நம்ம உள்ளே வந்தால் வெயில் தெரியாமல் இருக்குது, உள்ளே இருந்துடலாம் போல இருக்குது. இங்கே வந்து காளியோட சிலை வச்சுருக்காங்க. ரொம்ப பெருசாக இல்லை, சின்னதாக தான் இருக்குது. ஆனால் பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. அங்கே பாருங்களேன், தலையை வெட்டி கையில் வச்சிருக்கிற மாதிரி ஒரு காளி. இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே இல்லை. இந்த கொக்கு பார்த்தீங்கன்னா பாகாசுரன் அப்படின்ற ஒரு ராட்சச கொக்கு. இதை வந்து கிருஷ்ணர் வந்து அடக்குவார். இங்கே பாருங்களேன், சிவனே வந்து போட்டு மிதிக்கிற மாதிரி இருக்குது. காளி வந்து சிவனுக்கே இந்த நிலைமையா? சரி ஓகே, இப்போ நம்ம கொக்குக்குள்ளே சுற்றி பார்த்தாச்சு. அடுத்ததாக வெளியே வந்துட்டோங்க. வெளியே வந்தால் இங்கே வந்து மறுபடியும் காளியா. இந்த இடத்துல வந்து வடநாட்டில் இருக்கிற கோவில்லாம் எப்படி இருக்கும், அந்த கோவிலுக்குள்ளே இருக்கிற கடவுள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே பார்க்குறதெல்லாம் வந்து மகாராஷ்டிரா கோவில், அதுக்கப்புறம் அந்த சாய்பாபா கோவில் அதெல்லாம் கூட இங்கே இருக்குது. இதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம்னா பெரிய வீடியோ ஆகிடும். அடுத்ததாக நம்ம போகிறோம். இந்த பக்கம் பாருங்களேன், ஒரு மலை கோவிலை ரொம்ப அழகாக செஞ்சுருக்காங்க. இதுக்கு மேலெல்லாம் போக முடியாது, கீழே உள்ளே தான் பூந்து போகிற மாதிரி இருக்கும். அங்கே ஒரு பெல்லு மாதிரியே ஒரு கோவில் இருக்குது. இன்னும் நிறைய சிலைகள், எங்கே பார்த்தாலும் சிலை. இந்த கீழே ஏரோ போட்டிருக்காங்க பாருங்கள், அது வழியாகவே போனோம்னா நம்ம எல்லாத்தையும் பார்த்துடலாம். இங்கே வந்து கேன்டீன் அப்படின்னு போட்டிருக்காங்க. சரி கொஞ்சம் ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போனால் இங்கே வந்து ஒரு மாடு பொம்மை வந்து பால் கொடுக்குது. இதுதான் கேன்டீன். கேன்டீன்லாம் நம்ம உட்கார இடம்லாம் பாருங்கள், ராஜா காலத்து அன்னப்பறவை மாதிரி சேர் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. வெயில் சரியான வெயிலுங்க. வெயில் டைம்லாம் இங்கே வந்தோம்னா ரொம்ப கஷ்டம். மத்தியான டைமில் வரக்கூடாது. ஆனால் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 12 மணி ஆகுது. இந்த இடத்துல மரத்தடியில் பாருங்கள், ராஜா சேர்லாம் போட்டிருக்காங்க. உண்மையாகவே இங்கே உட்காந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். சரி, அடுத்ததான் நம்ம இப்போ வந்து பொம்மை மாடு கிட்ட பால் வாங்கி குடிக்க போகிறோம்.
மில்க் நம்மளே பிடிச்சிக்கலாமா?
మిమ్మల్ని కదండి.
ஆ ஓகே. வாட்டர் அதுலேருந்தே thank you. Ah
இப்போ வாங்கி குடிச்சமே ஒரு பால், அது வந்து 20 ரூபாங்க. அந்த சின்ன கப்பில் இருக்கிறது அப்படியே பச்சை தண்ணி மாதிரியே இருந்தது. சரி ஏதோ வித்தியாசமாக மாடு பால் கொடுக்குதே அப்படின்னு வாங்கி குடிச்சா சுடுதண்ணி கொடுத்து நம்மளை ஏமாத்திட்டாங்க. மாடு கிட்ட பால் வாங்கி குடிச்சிட்டு அடுத்ததான் நம்ம பார்க்கறது இந்த பூதத்தோட தலை. ரொம்பவே தத்ரூபமாக சூப்பராகவே இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஃபோட்டோ ஷூட்லாம் செம்மையாக இருக்கும் கிட்ட நின்று எடுத்தா. இதோட பேக்ரவுண்டில் பாருங்க, அப்படியே கோவில்லாம் நல்லா கலர் கலராக தெரியுது. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உள்ளே போய் பார்த்தா இது வந்து குழந்தைங்களாம் சறுக்குவாங்க பார்த்தீங்களா, அந்த சறுக்கி விளையாடுறது தான். உள்ளே நம்ம போனால் நல்லா இருக்காது, குழந்தை யாருன்னா இருந்தால் உள்ளே போய் சறுக்கியிருப்பாங்க. இது உண்மையாகவே நல்லா இருக்குது, வித்தியாசமாகவும் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு குழந்தைங்க சறுக்கிற ஒரு டிசைனை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். வாய்க்குள்ளே பூந்து போய் இந்த காது வழியாக நம்ம வந்து ரெண்டு காது வழியாகவும் சறுக்கி வெளியே வரலாம். குழந்தைங்க சறுக்கி விளையாடுற இந்த பெரிய பூத தலையை பார்த்துட்டு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒரு பெரிய சிவனுடைய சிலை.
இது வந்து சிவனுடைய ஒரு பெரிய பிரம்மாண்டமான மார்பளவு சிலை. கிட்ட போய் பார்த்தா கண்ணெல்லாம் பெருசு பெருசாக தெரியுது. அவ்வளோ பெரிய ஒரு முகமாக இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு படி போகுதுங்க. ஏற்கனவே நம்ம வந்து கைலாயத்துக்கு போனோம். இதுவும் வந்து கைலாயத்துக்கு தான் போதா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா இது வந்து மாடி மேலே போகுதுங்க. நம்ம வந்து இந்த இடத்துடைய ஒரு பகுதியை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இன்னொரு பகுதிக்கு போகிறோம். இந்த இடத்த ஃபுல்லாக அப்படியே இங்கேருந்து சுற்றி பார்க்கலாம். இதுதான் நம்ம வந்த வழி. அந்த பக்கமாக சுற்றி இப்போ நம்ம இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தா இப்படி படி இறங்கி போதா அங்கே ஒரு யானை இருக்குங்க. அந்த யானைக்கு பின்னாடி நிறைய கோபுரம் தெரியுது பாருங்க. அதோட வந்து முடியுதுன்னு நினைக்கிறேன் இந்த இடம். இப்போ நம்ம இந்த யானை வாய்க்குள்ளே போக போகிறோம். இந்த பக்கம் பார்த்தா ஒரு விஷ்ணு சிலை இருக்குங்க, பெரிய சிலை. இந்த யானைக்குள்ளே போய் அந்த பக்கம் போனால் தான் அங்கே போக முடியும்னு நினைக்கிறேன். யானையோட தந்தத்தை பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரிஜினல் யானை தந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. பெரிய யானையோடைய வாய்க்குள்ளே வந்தோம்னா இங்கே என்ன இருக்குன்னா அஷ்டலக்ஷ்மி அவங்களுடைய சிலையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பெருசாலாம் இல்லை, சின்னதாக இருக்குது. நம்ம இந்த யானைக்குள்ளே சும்மா அப்படியே மேலே ஏறி கீழே இறங்குற மாதிரி ரொம்ப அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அடுத்ததாக அங்கே இருக்கிற விஷ்ணு சிலையை தான் பார்க்க போகிறோம். இந்த பெரிய யானையோடைய வாய்க்குள்ளே போய் நம்ம இந்த பக்கமாக படி வழியாக இறங்கி வந்துட்டோம். இங்கே வந்தவொடனே பார்க்கறது வந்து ஒரு பெரிய விஷ்ணு சிலை. கீழே பார்த்தீங்கன்னா மகாபாரத போர் நடக்கிற மாதிரி காட்சியெல்லாம் ரொம்ப அழகாக தத்ரூபமாக செஞ்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து கிருஷ்ணருடைய உபதேசங்கள் அதை வந்து அப்படியே பின்னாடி வந்து ஆடியோவாக அது பேசிக்கிட்டே இருக்குது. இந்த விஷ்ணு சிலையை பார்த்துட்டு அடுத்ததாக அப்படியே இந்த பக்கம் வந்தோன்னா இந்த பாற்கடலை கடையிற ஒரு காட்சியை வந்து ரொம்ப அழகாக செஞ்சுருக்காங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஒரே இடத்துல இவ்வளோ விஷயங்களும் நம்ம இந்து புராணத்தில் என்னெல்லாம் கதை இருக்கோ அது எல்லா விஷயத்தையும் இங்கே பார்க்கலாம். ஒரு பக்கம் வந்து தேவர்களும் இன்னொரு பக்கம் வந்து அசுரர்களும் வந்து இந்த மேருமலையை வந்து ஆதிசேஷன் பாம்பா அந்த பாம்பை வச்சு கடையிற அந்த அமிர்தத்தை எடுக்கிற ஒரு காட்சியை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வைகுண்டத்துக்கு போகிற சொர்க்கவாசல். நானும் நினச்சிட்டே வந்தேன் இந்த ஒரு காட்சி வந்து இல்லாமல் இருக்காது அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி இங்கே கடைசியாக நம்ம வெளியே வர இடத்துல இருக்குது. இந்த இடத்துக்கு நான் வரப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து 2 ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய இடத்த ஏறி ஏறி இறங்கி இறங்கி சுற்றுற மாதிரி இருக்குது. பார்க்கறதுக்கு தான் சின்ன இடமா தெரியுதுங்க. ஆனால் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுது. நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு வரதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. வைகுண்டத்தில் விஷ்ணு பெருமாள் வந்து ரொம்ப அழகாக படுத்துட்டு இருக்காரு. பேக்ரவுண்டில் ஃபுல்லாகவே நீல கலரில் இருக்கிறது பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கு. இதை தாண்டி நம்ம போனோம்னா இங்கே வந்து ஹனுமான் வந்து லங்கையில் எப்படி வாழை சுருட்டி மேலே உட்காந்துருப்பாரு அந்த மாதிரி ஒரு காட்சி. கீழே வந்து வால்கிட்ட ஒரு சின்னதாக வழி போகுது பாருங்க. அதுக்குள்ளே நம்ம பூந்து போக போகிறோம். உள்ளே போனால் அண்டர் கிரவுண்ட் வரைக்கும் போகுதுங்க இந்த வழி. அந்த ஹனுமன் வால்கிட்ட நம்ம போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு இடம் வருது. இந்த இடத்துக்கு நான் வரதுக்கு முன்னாடி இந்த பேய் சவுண்டு கேட்டுகிட்டே இருந்தது. என்னடா வித்தியாசமாக சவுண்டு கேட்டுட்டு இருக்கே அப்படின்னு பார்த்தேன். இந்த இடத்துல வந்து அனுமனுடைய வீர சாகசங்களை வந்து நிறைய சிலைகளாக செஞ்சு வச்சிருக்காங்க. அதில் ஒன்று தான் ஏதோ வித்தியாசமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பேய் ஒன்று உள்ளே இருந்து வருது. ஹனுமன் வந்து அடிக்கிற மாதிரி என்னமோ செஞ்சு வச்சிருக்காங்க. அது ஆட்டோமேட்டிக்காக ஓடிட்டே இருக்குது. ஹைட்ராலிக்கில் அந்த பேய் மேலே வருது, ஹனுமன் அடிக்கிற மாதிரி கீழே போகுது, அப்படியே அது ஓடிட்டு இருக்கு. இந்த ஹனுமனுடைய வீர புராணங்களெல்லாம் இந்த பக்கம் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இப்போ ஹனுமன் வால்கிட்ட நம்ம வந்துட்டோம்.
இங்கே மேலே எழுதியிருக்காங்க பாருங்கள், பாதாள லோகம். அதனால தான் சின்ன வழியாக இருக்குது போல இருக்குது. இது வந்து அண்டர் கிரவுண்டில் போதுங்க. இந்த வழி வந்து உள்ளே போகிறதே கஷ்டமாக இருக்குது.
இப்போ நம்ம வந்து அனுமார் உட்காந்துருக்கிற மேலே அந்த வாலுக்குள்ளே நம்ம போக போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சின்ன இடமா இருக்குது. நம்ம உள்ளே பூந்து போகிற மாதிரி இருக்குது. பெரியவங்களாம் வந்தால் போக முடியுமான்னு தெரியல. உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளே வந்தால் மேலே பாருங்க, இருக்க இருக்க நம்மளை அண்டர் கிரவுண்டுக்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஆஹா, சுத்தமாக ஒன்றுமே தெரியலையே. சீரியஸ்லி ரெட் கலர் லைட்டை போட்டு இது வேறு லெவல் பயமாக இருக்க மாதிரி இருக்குது. என்னப்பா இடம் இது? காளிங்க, மகா காளி இங்கே இருக்கிறாங்க. அதுதான் இந்த ரெட் கலர் லைட்டு போல இருக்குது. பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நம்மளை பயமுறுத்துற மாதிரி இருக்குது இந்த இடம்லாம். பின்னாடி வந்து காளி. இந்த பக்கம் பாருங்க, ஒருத்தர் பயங்கரமாக நாக்க நீட்டிட்டு இருக்காரு.
இது என்ன இடம் அப்படின்னு பார்த்தோம்னா பாதாள காளி இருக்கிற இடங்க. பாதாள பைரவி அப்படின்னு ஒரு படம் கூட இருக்குது, பழைய படம். இங்கே காளி பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்பு கலரில் இருக்காங்க. சுற்றி வந்து அந்த சிவப்பு கலர் லைட்டோட பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்குது. இதுதான் வந்து பாதாள உலகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை பார்த்தாச்சு. இந்த பாதாள உலகத்துலேருந்து அப்படியே நம்ம மேலே ஏறணும்னா இங்கே வந்து சிவன் லிங்கத்தில் வந்து சிவன் இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து சிவனுடைய உருவம் இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து லிங்கம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குங்க. அந்த தண்ணி மேலே அப்படியே லிங்கத்தை நிறுத்தி வச்ச மாதிரி பார்க்கவே அழகாக இருக்குது. இந்த பாதாள லோகத்தில் முதல்ல நம்ம பாதாள காளியை பார்த்தோம், அதுக்கப்புறம் பாதாள லிங்கத்தை பார்த்தோம். இது வந்து பாதாள தேவலோகமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய லைட்டிங்லாம் செட்டு போட்டு பழைய படம் பார்க்குற மாதிரியே இருக்குது. பழைய ராஜா காலத்து படம், மந்திரவாதி படம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. சுற்றியும் கண்ணாடி இருக்குது. நம்ம எந்த பக்கம் வந்து பார்த்தாலும் ஒரே மாதிரி தெரியுது. கீழே இருக்கிறது லைட்டு, ஆனால் இதை மிதிக்கவே பயமாக இருக்குது. எங்கே உடஞ்சி கிடஞ்சி உள்ளே விழுந்துருமோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு வீக்காலாம் இல்லை. இந்த இடம் உண்மையாகவே ரொம்ப கலர்ஃபுல்லான லைட்டை போட்டு வச்சிருக்காங்க. இந்த இடத்த பார்க்குறப்ப பழைய காலத்து படம், அந்த ஜெகன்மோகினி படத்தில் வந்து காட்டுவாங்க அரண்மனை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்லாம் போட்டு பயங்கரமான இடத்தெல்லாம் காட்டுவாங்க. அந்த மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த பாதாள உலகத்தில் இப்போ நான் மட்டும்தான் தனியாக இருக்கிறேன். இந்த இடத்தெல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. இப்போ நம்ம வெளியே போக வேண்டியதான். கடைசியாக நம்ம ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துட்டு இப்போ லாஸ்ட் இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே தான் வந்து ஹனுமன் வந்து நமக்கு வந்து லட்டு தராராம். இந்த இடத்துல எழுதியிருக்காங்க பாருங்க, ஹனுமன் கிவிங் லட்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தா நான் என்ன நினச்சேன், ஒரு பெரிய சிலையாக ஹனுமன் சிலை இருக்கும், அது வந்து நமக்கு லட்டு தரும் அப்படின்னு நினச்சேன். இங்கே பார்த்தா ஒரு காவி உடையை போட்டுக்கிட்டு ஹனுமன் பொம்மை இருக்கிற மாதிரி இங்கே செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த லட்டும் பார்த்தீங்கன்னா 20 ரூபா தாங்க. 20 ரூபா கொடுத்துட்டு இந்த இடத்துல கை வைங்க லட்டு வரும் அப்படின்னாங்க. சரி லட்டுனா நம்ம பூந்தி லட்டு வரும் அப்படின்னு நினச்சிட்டு நானும் கை வச்சுட்டே இருந்தேன். ஒன்றும் வர மாதிரியே தெரியல. இங்கே டிக்கெட் கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே பின்னாடி பக்கம் போய் லட்டு போடுவாங்க போல இருக்கு. அவங்க பின்னாடி பக்கம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பாலில் லட்டு வந்துச்சு. ஆனால் அது உடஞ்சி வந்ததுங்க.
ஆட்டுதா எங்கடா லட்டே காணோம். இனிமே தான் வருமா?
என்னங்க எல்லாம் உடஞ்சி கொட்டியிருக்கே அப்படின்னு கேட்டால், இருங்க இன்னொன்று வரும் அப்படின்னு சொன்னாங்க. அது உடஞ்சிச்சு போல் ஃபஸ்ட் வந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், வரல. கையை எடுத்துகிட்டு அப்புறம் பார்த்தா டக்குன்னு ஒரு பாலில் வந்து லட்டு வந்தது.
இந்த கான்செப்ட் நல்லா இருக்குது. இதை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டெக்னாலஜியாக பண்ணியிருந்தா சூப்பராகவே இருந்திருக்கும். இப்போ நம்ம லட்டை வாங்கிட்டு வெளியே எக்ஸிட் ஆக போகிறோம். சுரேந்திரபுரியை ஃபுல்லாகவே நம்ம சுற்றி பார்த்தாச்சு. ரொம்பவே வித்தியாசமான மாயலோகம் மாதிரி இருந்தது இந்த சுரேந்திரபுரி. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டே இருப்பேன், சின்ன குழந்தைங்க வந்தாங்கன்னா ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்கள கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க. ஃபைனலி நம்ம வீட்டுக்கு வந்து லட்டையும் பிரித்து பார்த்தாச்சு. உள்ளே பார்த்தா என்ன இருக்குன்னா, இது வந்து தேங்காய் லட்டுங்க. தேங்காயில் வந்து லட்டு செஞ்சுருக்காங்க. நம்ம வந்து ரவா லட்டுன்னு சொல்லுவோம். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது டேஸ்ட்டு. இந்த வீடியோவில் தமிழ் யூடியூப் சேனல் யாருமே கவர் பண்ணி போடாத ஒரு இடத்த நம்ம கவர் பண்ணி போட்டிருக்கோம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.